அமெரிக்காவின் ரகசிய விமானங்கள் ஈரானில் குண்டு வீசும்போது ஒரு நொடி ஆபத்தில் சிக்கியதா? நம்பவே முடியல. ஈரான் அணுசக்தி நிலையங்களை அழிக்க அமெரிக்காவின் B-2 ரகசிய விமானங்கள் 7 மிசூரியிலிருந்து 18 மணி நேரம் பறந்து தலா 15 டன் குண்டுகளை ஏந்தி சென்றன. கரெக்டா குண்டு போடும்போது, அதாவது சரியாக மாலை 6:40 இந்த விமானங்களோட ரகசியத்தன்மை குறையற வாய்ப்பு இருந்துச்சாம். என்ன ஒரு ரிஸ்க் பாத்தீங்களா? நம்ம ஊரு சந்துல போற சைக்கிள் கூட சட்டுன்னு கண்ணுக்கு தெரியும். ஆனா கோடிக்கணக்கான டாலர் மதிப்புள்ள விமானம் கண்ணுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. குண்டுகளை போடுறதுக்காக விமானத்தோட கதவுகளை திறந்தா அதோட வடிவமே மாறிடுமாம். அப்போ ஈரானிய ராடர்களுக்கு ஈஸியா தெரிஞ்சிடும்னு சொல்றாங்க. இந்த நொடி விமானம் டக்குன்னு மேல எழும்பிச்சாம். பைலட்டுகள் இதுக்கு முன்னாடி நிறைய முறை இந்த மாதிரி சூழ்நிலைகளை சிமுலேஷன்ல பயிற்சி பண்ணியிருப்பாங்க போல. இந்த $2 பில்லியன் விமானத்துல மைக்ரோவேவ், பிரிட்ஜ், பாத்ரூம் கூட இருந்துச்சாம். எவ்வளவு வசதி பாத்தீங்களா? ஆனா திறமையான பைலட்டுகள் இந்த ஆபத்தான தருணத்தை சமாளிச்சு இலக்குகளை துல்லியமா தாக்கினாங்க. ஃபோர்டோ, நடான்ஸ், இஸ்பஹான்ல இருக்க அணுசக்தி நிலையங்கள் எல்லாம் குண்டுகளால் தகர்க்கப்பட்டுச்சு. அமெரிக்க படைகள் ரொம்பவே உஷாரா B-2 விமானங்களோடவே சப்மரைன்களையும் அனுப்பி 20க்கும் மேற்பட்ட டோமாஹாக் ஏவுகணைகளை வீசி இந்த ஆபரேஷனை வெற்றிகரமா முடிச்சாங்க. இது உண்மையிலேயே ஒரு பெரிய சவாலான விஷயம்தானே. இந்த மாதிரி ஆபரேஷன்கள் உலக அமைதிக்கு உதவுமா இல்லையா? உங்க கருத்து என்ன?